இலங்கையில் பாலியல் துன்புறுத்தல் மற்றும் துஷ்பிரயோகத்தை தடுக்க சிறுவர்களின் வயதுக்கு ஏற்ற பாலியல் கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடல் இடம்பெற்று வருவதாக sri lanka பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். சுகாதார அமைச்சு, குடும்ப சுகாதார பணியகம் மற்றும் தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் ஆகியவை பாடசாலை பாடத்திட்டத்தில் பாலியல் கல்வியை சேர்க்குமாறு கல்வி அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக பிரதமர் மேலும் கூறினார். குழந்தை பாலியல் துஷ்பிரயோகம் நாட்டில் ஒரு தீவிரமான பிரச்சினை என்றும் அவர்களின் உடலை பாதுகாப்பது குறித்து அவர்களுக்கு கல்வி கற்பிப்பது அவசியம் என்று தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் சுட்டிக்காட்டியுள்ளதாக அவர் கூறினார். இது தொடர்பாக சுகாதார அமைச்சு மற்றும் தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையத்துடன் கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாகவும் இந்த விஷயத்தில் அவர்கள் தங்கள் பரிந்துரைகளை சமர்ப்பித்துள்ளதாகவும் பிரதமர் அமரசூரிய மேலும் குறிப்பிட்டார். நிபுணர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் வயதுக்கு ஏற்ற பாலியல் கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக தெரிவித்தார். குழந்தைகள் தங்கள் உடலை பாதுகாக்கவும் உடலில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொள்ளவும் பாலியல் கல்வி வழங்கப்பட வேண்டும் என கருதுவதாக பிரதமர் கூறினார். பாலியல் கல்வி பாடத்திட்டம் நிபுணர்களின், குறிப்பாக சுகாதாரத்துறையைச் சேர்ந்த நிபுணர்களின் ஆலோசனையின் அடிப்படையில் உருவாக்கப்படும் என்று கல்வி அமைச்சர் மேலும் கூறினார்.